ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்னைக்கு காலையிலேருந்து நான் சுற்றி சுற்றி ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சுங்க. காசு வேறு கையில் வந்து எதுவுமே இல்லைங்க. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் எனக்கு ரொம்ப பசி அதிகமாக இருந்தது. அட கடவுளே, எங்கே தான் நம்ம சாப்பிட்றதுரா, என்ன பண்ணுறதுரா அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணியிருந்தேன். அந்த சூழ்நிலை தான் நான் சாமிகிட்டயாவது நம்ம வந்து வேண்டிட்டு நம்ம போனோம்னா கண்டிப்பாக நம்ம பசினா அடங்கிடும்னு சொல்லிட்டு பார்க்கும்போது நான் அப்படியே வந்தேங்க. அந்த அதாவது வந்து படவேட்டம்மன் கோயிலுன்னு வந்தேங்க. அங்கே பார்த்தா இப்போ சாப்பாடு வந்து போட்டுருக்காங்க, அன்னதானம் போட்டிருக்காங்க. அடாடா, கடவுளை தான் நமக்கு வந்து வழி கொடுத்தாருன்னு சொல்லிட்டு உடனடியாக நான் என்ன பண்ணேன், அங்கெல்லாம் பார்த்தேங்க. பக்த கோடிகள் எல்லாரும் வந்து வாங்கி நல்லா அழகான முறையில் வந்து சாப்பிட்டு இருந்தாங்க. எனக்கும் ரொம்ப பார்க்கறது எனக்கு அப்படியே வயிறு ரொம்பின மாதிரி இருந்துச்சுங்க. ஆனால் இருந்தாலும் வந்து நானும் வந்து பண்ண போயிட்டு அந்த லைனில் நின்று சாப்பாடு வந்து பண்ண வாங்கினேங்க. அதாவதுங்க, இது போல் வந்து அன்னதானம் போடுறது வந்து கண்டிப்பாக கடவுள் கொடுத்துன்னு தான் நம்ம சொல்லணும். வயிறார வந்து பண்ண அவங்க கொடுக்குறது வந்து நன்றி வந்து கடவுளை கண்டிப்பாக சொல்லணும். நம்ம எவ்வளோ அழகான முறையில் வந்து பண்ண கொடுத்துட்டு இருக்காங்க பாருங்க. ஒரு பிளேட்டில் சாப்பாடு வந்து கொடுக்குறாங்க. அந்த சாப்பாடு வந்து நானும் லைனில் நின்று ஒரு வழியாக வந்து பண்ண சாப்பாடு நானும் வந்து பண்ண வாங்கிட்டுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா வயிறார என்னென்ன கொடுத்தாங்கன்னா, சாப்பாடு நமக்கு பொங்கல் வந்து கொடுத்துருந்தாங்க. அதில் அப்படியே வெஜிடேபிள் வந்து மாதிரி ஒன்று கொடுத்துருந்தாங்க. அப்படியே சுண்டலும் வந்து கொடுத்துருந்தாங்க. நல்லா தாளிச்சி சுண்டல் ஒரு கப்பு வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க. அப்படியே தண்ணியும் வந்து பண்ண பக்கத்துலேயே வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து ஒரு முறை வந்து வாங்கிட்டு சாப்பிட்டு நம்ம திரும்ப கூட வாங்கிக்கலாம். எவ்வளோ வாங்கி சாப்பிடணுமோ சாப்பிடலாம் வயிறார. நீங்களும் இது போல் வந்து கோயிலுக்கெல்லாம் சென்று வாங்கி சாப்பிட்ருக்கீங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்க. நம்முடைய சேனலை மறக்காம ஃபாலோ பண்ணுங்க. Thank you.